கிராமிய பாடல்கள் பாடி கொடிகட்டி பறந்த ராஜலட்சுமி செந்தில் தம்பதியர் இப்படி செந்தில் பாலாஜியை புகழ்ந்து கடவுள் பாடலை வைத்து பாட வேண்டிய அவசியம் வந்திருப்பதை நினைத்து சமூக வலைதளங்களில் பலரும் குமுறி வருகின்றனர். தனியார் தொலைக்காட்சி மற்றும் சினிமா பாடல்கள் மூலம் தனி இடத்தை வைத்திருந்தவர்கள் செந்தில் ராஜலட்சுமி தம்பதியர்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவர்கள் கிராமப்புற பாடல்கள் பாடி கோவில் நிகழ்ச்சிகள் தொடங்கி பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார்கள். ஆனால் அவர்களின் தற்போதைய நிலைமை பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. தெம்மாங்கு கடவுள் வாழ்த்து மூலம் செந்தில் பாலாஜியை புகழ்ந்து பாடிய வீடியோ வைரலான நிலையில் பலரும் இவர்களை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக மக்கள் பணத்தை ஏமாற்றி ஊழல் செய்து பல குடும்பங்களை நடுத்தெருவில் விட்டவர் SENTHILBALAJI. மேலும் பலரின் தாலி அறுபட காரணமாக இருந்த டாஸ்மாக் துறையின் அமைச்சராகவும் இருந்தவர். நீதிமன்றத்தால் தற்போது ஜாமீனில் இருப்பவர். இவரை கடவுளை புகழ்ந்து பாடும் அதே ராகத்தில் பாடுவதா என ராஜலட்சுமியை பலரும் விமர்சனம் செய்ய, பலரும் எங்கள் கோவில் நிகழ்ச்சிகளில் இனி இவர்களை பயன்படுத்த போவது இல்லை எனவும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இவை அனைத்தையும் தாண்டி செந்தில் பாலாஜியை புகழ்ந்து பாடும் அளவுக்கு ராஜலட்சுமி செந்தில் தம்பதியினர் தரம் தாழ்ந்து விட்டனரா எனவும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஒரு காலத்தில் எப்படி இருந்த ஜோடி இப்படி இந்த நிலைமைக்கு வந்துவிட்டதே எனவும் பலரும் விமர்சனங்களும் செய்கின்றனர். இன்னும் சிலரோ இந்த உலகத்துல அனைவருக்கும் பணம்தான் முக்கியம், மதிப்பு எல்லாம் தேவையில்லை எனவும் விமர்சனம் செய்து வருகின்றனர்.
நல்லவரா வல்லவரா நாடு போற்றும் மன்னவரா, நல்லவரா வல்லவரா நாடு போற்றும் மன்னவரா, கரூர் மக்களுக்கே கரூர் மக்களுக்கே காவல் தெய்வமாய் இருப்பவரா. SENTHILBALAJI பேரு அண்ணன் பெருமைகளை கேளு, அண்ணன் SENTHILBALAJI பேரு அவர் பெருமைகளை கேளு. தமிழக முதல்வரோட பேரன்ப பெற்றவரா, தமிழக முதல்வரோட பேரன்ப பெற்றவரா, கரூர் மக்களுக்கு தோழனாக இருப்பவரா, கரூர் மக்களுக்கு தோழனாக இருப்பவரா. SENTHILBALAJI பேரு அந்த பெருமைகளை கேளு, SENTHILBALAJI பேரு அந்த பெருமைகளை கேளு.
அன்புன்னா தோள் கொடுப்பார், வம்புன்னா வாளெடுப்பார். அன்புன்னா தோள் கொடுப்பார், வம்புன்னா வாளெடுப்பார். எதிரிகள் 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 படை சூழ எதிரியாக அவர் இருப்பார். SENTHILBALAJI பேரு அண்ணன் பெருமைகளை கேளு.
ஆமா,
SENTHILBALAJI பேரு
அவர் பெருமைகளை கேளு. ஆமா,
நடந்து வந்தாலே தேரு போல இருக்கும் ஐயா. நடந்து வந்தாலே தேரு போல இருக்கும் ஐயா. பேசி கேட்டாலே தேன் போல இனிக்கும் ஐயா. SENTHILBALAJI பேரு அந்த பெருமைகளை கேளு. SENTHILBALAJI பேரு அவர் பெருமைகளை கேளு.
நடந்து வந்தாலே தேர் போலவா? ஆஹா, ஆமா ஆமா.
8 ஆண்டு கால 8 ஆண்டாக நின்னிருந்த கோவில் பணி, 8 ஆண்டாக நின்னிருந்த கோயில் பணி தொட்டு துளங்கி வச்சார், தொட்டு துளங்கி வச்சார். தெய்வமாக அவர் இருந்தார். SENTHILBALAJI பேரு அந்த பெருமைகளை கேளு.
ஆமா,
SENTHILBALAJI பேரு
அவர் பெருமைகளை கேளு கேளு.
SENTHILBALAJI பேரு
அவர் பெருமைகளை கேளு.
SENTHILBALAJI பேரு அவர் பெருமைகளை SENTHILBALAJI பேரு அந்த பெருமைகளை SENTHILBALAJI பேரு அந்த பெருமைகளை கேளு.
கேளு. கேளு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.